உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நாள் பொங்கல் தினம்ன்றதால அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்ட போட்டியானது நடைபெற இருக்குது எங்களோட யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில். ஸோ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்ட போட்டிக்கான வந்து ஆய்வுகள் வந்து இன்றைய தினம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ போட்டியில் வந்து சரியாக வந்து வேலை செய்தான்றதுக்கான ஒரு ஆய்வு தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். பட்டா போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட 2, 3, 4, 5 மாதம் அளவு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னுக்கு ஒரு ஏற்பாடாக வந்தீங்கன்னு சொன்னால் ஆயத்த வேலைகள் வந்து செஞ்சு பார்க்கணும். சரியாக பறக்குதா, என்னென்ன மாதிரியான மிஸ்டேக்குகள்னு சொல்லி பார்க்கணும். ஒரு வாட்டி வந்து இழுத்து பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான முறையில் வந்து பறக்கையில். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான முச்சையில் வந்து சரியான முறையில் வந்து கட்டை போட்டு அதை வந்து திருப்பி ஒருக்கா பறக்க விடுறதுக்கான ஆயத்த வேலையில் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். பாருங்கோ, ஒரு கவலைக்கிடமான சம்பவம் ஒன்று நடைபெற்றுட்டுது. என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த பட்டம் வந்து கீழே விழுந்து வந்தீங்கன்னா ஸோ ஒரு பாகம் வந்து பிஞ்சு போயிட்டுது. ஸோ அதை வந்து அவுட்டு விடணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இந்த வேலையை வந்து தயார்படுத்தியிருப்பினோம். ஸோ இது வந்து ஒரு கவலையான விஷயம். ஸோ இதுக்கான திருத்த வேலைகள் வந்து நடைபெறுமா இல்லையா, இந்த பட்டம் வந்து போட்டியில் பங்கு வருமா இல்லையா என்பதையும் நாங்கள் இந்த போட்டியூடாக பார்ப்போம். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் இந்த நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பட்டப்போட்டி நடைபெறும் இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழகிய கொடிகள் வந்து ஒவ்வொரு கொம்பனியோட கொடிகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த நாட்டப்பட்டு அதற்கான விளம்பரங்கள் வந்து அறிவிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ அதிகபட்சமாக இந்த மேகி கம்பெனி தான் அதிகமான பங்களிப்பை செய்து இந்த போட்டியில். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட பட்டங்கள் எப்படியான பட்டங்கள் இந்த இடத்துல வந்து வருகை தந்திருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்ப்போம். முதலாக பாருங்க, ஒரு ஃப்ளைட் ஒன்று வந்திருக்கு. ஸோ பட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக இது வந்து பறக்கிறது என்றதை விட அது செய்கிற வேலைகள் தான் கொஞ்சம் விசித்திரமான முறையில் வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து எல்லாம் செட்டப் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ ஆட்டோ, ஃப்ளைட்டு எல்லாம் இதெல்லாம் பறக்கும்போது ஒவ்வொரு செயல்கள் வந்து செய்யும். அதில் தான் இதில் வந்து அதிகபட்ச பங்கு வகிக்குது இந்த பட்ட போட்டியில்.
இதை பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆமை என்ற ஷேப்பில் இருக்குது. இது மேலே போயிட்டு என்னென்ன மாதிரியான வேலைகள் செய்யுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கோயிலுக்குள்ளே பாருங்க, ஒரு பட்டம் ஒன்று வச்சிருக்கணும். இது வந்து என்ன பட்டம்னு சொல்லி தெரியல, வெளியே வந்தால் தான் தெரியும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு மாடலாக இருக்குது. ஸோ அந்த பட்டத்தின் ஸ்கயோட்டியோ அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது வந்து சேராய போத்தல் மாதிரி தெரியுது பார்க்க. என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க, சேராய போத்தல் எப்படி செஞ்சிருக்கணும்னு சொல்லி. இதெல்லாம் பறக்கும்போது தான் தெரியும் என்னென்ன மாதிரியான வந்து வேலைகள் வந்து செய்யப்படுதுன்னு சொல்லி. சேராய போத்தல் உடைஞ்சு தூள் உள்ள போகிற மாதிரியெல்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பறக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. நீங்களும் அப்படி தான் ஆவலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே நாங்கள் அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால், பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து என்னன்னு சொல்லி எனக்கு சரியான ஒரு டிசைன் விளங்கையில். இந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிழிஞ்சு போன இருக்கிற ஃபஸ்ட்டு பட்டத்தின் பேர் பார்த்தீங்கன்னா ராட்சச மிருகம் என்று சொல்லி அதுக்கு வந்து பேர் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பறக்கும் கம்பளம் மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பட்டத்தை பாருங்க, ஒரு நல்ல வானவில் கலரில் பல வளன்னு இருக்குது. பார்க்க ஒரு கண்ணுக்கு கவர்ச்சியை ஊட்டுற விதமாக இருக்குது. இதை பாருங்க, ஒரு தும்பி மாதிரி இருக்குது இந்த பட்டம். என்ன ஒரு வடிவான ஒரு மாடலில் வந்து ஒவ்வொரு சிற்பமையும் அந்த செதுக்கின மாதிரி அவ்வளோத்துக்கு யோசித்து ஒரு க்ரியேட்டிவாக வந்து செஞ்சிருக்கணும். எனக்கு அதிக ஆர்வத்தை தூண்டின இந்த கலர் தான் இல்லை, கண்ணுக்கு கவர்ச்சியை ஊட்டுற விதமாக இருக்குது. இப்போ இந்த கொண்டு வந்த பெரிய இந்த பட்டம் முக்கியமாக பாருங்கள், இந்த பட்டம் என்ன பெருசுன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு இந்த பட்டம் வந்து முதலிடத்தை எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உள்ளே வந்து நிறைய வேலைகள் நடந்துருக்கு. ஸோ இது உள்ளே இந்த என்னென்னலாம் செய்யுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதலிடத்தை வரைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், போட்டியில் பார்க்கலாம் எந்த பட்டம் முதலிடத்தை தட்டி செல்லுதுண்டு. பாருங்க, அடுத்து ஜெட் மாதிரி ஒன்று இருக்குது, ரொக்கெட் மாதிரி ஒன்று இருக்குது. இந்த பட்டம் என்னென்னு சொல்லி தெரியல, ஆனால் உருளுது பாருங்க எப்படி உருளுதுண்டு. அடுத்த ஒரு பச்சை கலரில் கண்ணுக்கு கவர்ச்சியாக ஏதோ இருக்குது, என்ன பட்டம்னு சொல்லி தெரியல. இதெல்லாம் அப்படியே பறக்கும்போது தான் பார்க்கலும் என்ன உள்ளே வந்து காவியெல்லாம் வந்து கட்டி வச்சிருக்கணும். ரெஜி பொம்மை வந்து அதெல்லாம் வெளியே வந்து ஒவ்வொரு வேலையில் செய்யும். அதுக்காக தான் உள்ளே வச்சிருப்பினோம், சும்மா வைக்க மாட்டோம்.
இப்படியே இங்கே பாருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரக்கு உண்டு, என்ன பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து குறுக்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு கழுகு டிசைனில் வந்து இருக்குது. இந்த பட்டம் கழுகாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலான பட்டங்கள் கொஞ்சம் மிக பெரிய அளவில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 மீட்டர்கிட்ட இருக்குது போல் இருக்குது ஒரு பட்டம். இது இருக்கிறதுலேயே மிக பெருசு இந்த ரோலி தான் போல் இருக்குது. இந்த ரோலி பறக்க என்னென்ன வேலைகள் செய்யுதுன்னு சொல்லி தெரியல. பார்ப்போம் என்ன மாதிரியான வேலைகள் நடைபெறுதுன்னு சொல்லி. எனக்கு ரூல்ஸே கிடையாது, அடித்து நொறுக்கி இடித்து தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் என்ற மாதிரி இருக்குது. அதுக்காக தான் குறிப்பிட்டிருக்கிறேன், எனக்கு ரூல்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லி. பாருங்க, இவ்வளோதான் இந்த பட்டம். பாருங்க, இவ்வளோன்னு சொல்ல முடியாது, இன்னும் வருகதாரருக்கு இருக்குது. ஸோ நான் இப்போ ஆரம்ப கட்டத்தில் சும்மா ஒரு பதிவு ஒன்று போடுவோம்னு சொல்லி ஆரம்பத்தில் வந்து பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறேன். இன்னும் அதிக அளவில் பட்டங்கள் வந்து வருகை தந்து கொண்டு தான் இருக்குது. நாங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்த பட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இந்த இடத்துக்கு வருகை தெரியலை. ஸோ அது வெறும் மற்றும் நிறைய பட்டங்கள் வேற இருக்குது. ஸோ இருக்கிற பட்டங்களை பாருங்க. இருக்கிற பட்டங்களே ஒரு கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமான முறையெல்லாம் இருக்குது. பயங்கரமாக வேறு லெவலில் இருக்குது. தும்பி பட்டங்கள் எல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவலில் செஞ்சு வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான முறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர்லாம் வந்து கொடுத்து நல்லா செஞ்சிருக்கணும். மதுபான போத்தல்கள் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸ்டார்டிங்கில் எங்களோட ஆமையும் ஆட்டோவும் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி. ஆட்டோவுக்கு நல்ல சிக்னல் லைட் எல்லாம் கொடுத்து நல்ல வேறு லெவலில் இருக்குது. ஆட்டோண்டா ஆட்டோ தான், நம்மளை ஆட்டோக்காரன் ரயன் இந்த பாட்டு தான் ஞாபகம் இருக்குது பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுதான் எங்களோட பட்டம் ஏற்றுற இடம் பாருங்க. இவ்வளோத்துக்கு ஒரு ஓப்பனான ஒரு பெரிய ஒரு இடம்னு சொல்லி இசைக்குழு இன்றைய தினம் நடைபெற இருக்குதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்துட்டு இசைக்குழு நடைபெறும்டா. ஸோ இந்த காணொலியை நான் பதிவேற்றி போடுறேன் பாருங்க. பட்ட போட்டி நடைபெறுறது இந்த இடத்துல தான். இதில் வந்து முழு பட்டம் வந்து ஏற்றி வானத்தில் பறக்க விடுவினம். இந்த இடத்துல இது பார்த்திங்கன்னா அறிவிப்புகள் வந்து மேம்படுத்தப்படும். இது வந்து போகிற வழியில் இருக்கிறது. ஸோ காவல்துறையினர் வந்து இந்த இடத்துல பாதுகாப்புக்காக வந்து வருகை வந்திருக்கணும். போகிற வழியில் இப்போ கடைகள் வந்து ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கணும். ஸோ இந்த இடத்துல வாராக்கள் அதிக அளவு சாமான்களை வாங்குறதுக்காக இதில் வந்து போகிற வழியில் ஆயத்தப்படுத்திக்கணும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.